சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் மக்கள் உதவி அறக்கட்டளையுடன் இணைந்து நடாத்திய உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி இன்று ஞாயிற்றுக்கிழமை 22/6/2025 கல்லடி கிரீன் கார்டன் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனும், சிறப்பு விருந்தினர்களாக மட்டக்களப்பு மாநகர நகரபிதா சிவம் பாக்கியநாதன், துணை நகரபிதா வை தினேஷ்குமார் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்களான ச. பிரேமானந்தன், தனுஷ பிரதீப் ஆகியோரும் கௌரவ விருந்தினராக எழுத்தாளர் கவிமகள் ஜெயவதியும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது சோழன் சாதனை புரிந்த மட்டக்களப்பின் 3 வயது சிறுவன் பிரசாத் பவிஸ் அதிதிகளால் சோழன் நினைவு பதக்கம், அடையாள அட்டை, சான்றிதழ் மற்றும் நினைவுச் சின்னம் ஆகியன வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இவர் 150 பொது அறிவு கேள்விகளுக்கு விடையளித்தல், 50 சொற்களுக்கான ஒத்த சொற்கள், 50 சொற்களுக்கான எதிர்ச்சொற்கள், 30 சமஸ்கிருத சொற்களுக்கான தமிழ் சொற்கள் போன்றவற்றை மிகவும் குறைந்த நேரத்துக்குள் கூறி சோழன் உலக சாதனை படைத்தார். இவருக்கு அரங்கம் நிறைந்த அறிஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் தமது வாழ்த்தினை பதிவு செய்தனர். இந்நிகழ்வில் சோழன் புத்தக நிறுவன தலைவர் முனைவர் நீலமேனன் நிமலன் காணொளி வாயிலாக இந்தியாவிலிருந்து இணைந்து தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முதன்மை விருந்தினர் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இரா சாணக்கியன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். சிறப்பு விருந்தினரான மாநகர முதல்வர் கௌரவ சிவம் பாக்கியநாதன் ஐயா அவர்களையும், கௌரவ வை தினேஷ்குமார் ஐயா அவர்களையும், கௌரவ பிரமானந்தன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
ஏற்கனவே பல முறைகள் பரிசீலிக்கப்பட்டு இன்று மக்கள் முன்னிலையில் அது அங்கீகரிக்கப்பட்டு சோழன் உலக சாதனையாக பதிவு செய்யப்படுகின்றது என்பதை அறிவித்துக் கொள்கின்றோம். 150 பொது அறிவு கேள்விகள், சாதாரணமாக நாங்கள் அறிந்திருக்க வேண்டிய கேள்விகள். வண்டி இழுக்கும் மாட்டினுடைய மூக்கிலே போடுகின்ற அந்த கயிற்றின் பெயர் யாருக்காவது தெரியுமா? ஐயா? வண்டி இழுக்கும் மாடுல மூக்கில போற அந்த கயிற்றின் பெயர் அந்த வயதான ஒரு சிலரை தவிர தெரியாது. மூக்கணாங்கயிறு. அந்த பிள்ளை அந்த அவற்றை பாடமாக்கி, அந்த மக்கள் என்று சொல்வார்கள், பாடமாக்கி சொல்லவில்லை, மிகவும் ஆயுள் குறைந்த விலங்கு எது என்று கேட்கக்குள்ள அவர் மின்மணி பூச்சி என்று சொல்லிட்டு திருப்பி அந்த தாய் திருப்பி கேட்க பக்கத்து ஈசன் என்று சொல்றார். அந்த சிறப்பு அது உண்மையிலே அது நான் நினைக்கிறேன், அந்த மூளை வளர்ச்சி என்பது குழந்தையுடைய வளர்ச்சி.
வடக்கே உள்ள நாடு, இலங்கைக்கு கிழக்கே உள்ள நாடு, இலங்கை ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரமடைந்த ஆண்டு,
இந்தியா. தேசிய 1974.
இலங்கையின் மிக நீளமான நதி, இலங்கை இலவச கல்வியின் தந்தை,
காங்கை. கனகரா.
இலங்கை இயற்கை துறைமுகம் எங்கே அமைந்துள்ளது? இலங்கையின் தலைநகரம், இலங்கையின் தேசிய மரம், இலங்கையின் தேசிய பறவை, தேசிய விலங்கு, தேசிய மலர், தேசிய விளையாட்டு, தேசிய கொடியை வடிவமைத்தவர், மிகப்பெரிய தாவரவியல் பூங்கா, தேசிய சங்கீத உபகரணம், தேசிய மாணிக்கம், மிக உயரமான மலை, மிக உயரமான நீர்வீழ்ச்சி, மழை வீழ்ச்சி கூடிய இடம், தற்கால தேசிய இலட்சணையை வடிவமைத்தவர், பரப்பளவில் கூடிய பெரிய மாவட்டம், பரப்பளவில் குறைந்த சிறிய மாவட்டம், பெரிய குளம், இலங்கையில் உள்ள அழகிய நீர்வீழ்ச்சிகள், மழை வீழ்ச்சி குறைந்த இடம், முதலாவது பௌத்த மன்னன், முதலாவது பௌத்த பிக்கு, அதிக சனத்தொகை கொண்ட மாகாணம், தேசிய கீதத்தை இயற்றியவர், தேசிய கீதத்துக்கு இசையமைத்தவர், தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர்,
திருகோணமலை. சேனாதிபுரம். நாமலை. காட்டுத்தேவை. அரணி. நீலாலி. அலப்பந்தி. எங்களுக்கு. பிரபா. நீலமங்கலம். பெருங்கொள்ளமலை. கம்பங்கை. வத்தவழி. எஸ்எஸ்ஏ. அண்ணாபுரம். கொழும்பு. அண்ணாமலைப்பட்டி. தேவநம்பிய விவசாய. மேல்மானம். மானசரோவர். தேவா. தம்பி போலவே
தேசிய கீதத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்,
கனகரா.
சனத்தொகை குறைந்த மாவட்டம், சனத்தொகை கூடிய மாவட்டம், நிலப்பரப்பில் கூடிய மாகாணம்,
கிளிநொச்சி. மட்டிக்கொழும்பு. வடமத்தியமான.
அதிக மாவட்டங்களை கொண்ட மாகாணம், உயரமான அணைக்கட்டு, இலங்கையில் உள்ள மாகாணங்களின் எண்ணிக்கை, நிர்வாக மாவட்டங்கள், தேர்தல் மாவட்டங்கள், இலங்கையின் பண்டைய வரலாற்றை கூறும் நூல்கள்,
வடமாகாணம். விக்டோரியா. ஒன்பது. ஈச்சந்தி. 22. மாசனியம்சம்.
இலங்கையின் முதலாவது ஜனாதிபதி,
காப்புலவே.
இலங்கையின் முதலாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி, இலங்கையின் முதலாவது பெண் பிரதமர், பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, இலங்கையின் சுவரோவியங்கள் காணப்படும் இடம்?
கே. சிமோபதநாயகா. இந்தியா.
இலங்கையின் சபாநாயகரின் வாசஸ்தலம்?
முன்தாமால்.
ஜனாதிபதியின் வாசஸ்தலம்?
அலிமாகே.
பிரதமரின் வாசஸ்தலம்?
அலிமாகே.
உலகின் மிக நீளமான ஆறு?
நாயகி.
உலகின் மிக உயரமான மலைச்சிகரம்?
எவரெஸ்ட்.
மிகப்பெரிய பாலைவனம்?
சகலவேணம்.
உலகின் மிகப்பெரிய நதி? ரெக்கை இல்லாத பறவை? மிகப்பெரிய பறவை?
கோழி.
உலகில் அதிக மக்களால் பேசப்படும் முதலாவது மொழி?
சீன மொழி.
இரண்டாவது மொழி?
ஆங்கிலம்.
சந்திரனில் முதலில் காலடி வைத்தவர்?
ரஷ்யா.
மனித மூளை தனது ஆயுள் காலத்தில் சேமித்து வைக்கக்கூடிய செய்திகளின் அளவு?
10 கோடி.
வாயில் சுவை நரம்புகள் இல்லாத பிராணி?
நீங்களும்.
பூச்சி அல்லாத இனம்?
நந்தி.
பிராணிகளில் அதிக மூளை வளர்ச்சி கொண்ட பிராணி?
குரங்கு.
நீரை உறிஞ்சி குடிக்கும் பிராணி?
ஒரு புறா பசு.
நாவினால் நீரை நக்கி குடிக்கும் பிராணிகள்?
உடனே.
நீந்த தெரியாத மிருகம்?
ஒட்டகம்.
உலகில் அதிக சனத்தொகை கொண்ட நாடு?
சீனா.
குறைந்த சனத்தொகை கொண்ட நாடு?
வத்திக்கான்.
கிரிக்கெட் முதலில் அறிமுகமான நாடு?
இங்கிலாந்து.
சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சுருக்க குறியீடு?
ICC.
வானவில் காலையில் தோன்றும் திசை?
எக்ஸ்.
வானவில் மாலையில் தோன்றும் திசை?
எக்ஸ்.
மனித உடலில் காணப்படும் எலும்புகள்?
106.
நள்ளிரவில் சூரியனுக்கும் நாடு?
நார்வே.
எமது நாட்டின் வெப்பநிலைக்கு பொருத்தமான துணி வகை?
பருத்தி.
இளம் பிள்ளைகளை தாக்கும் நோய்?
போலியோ.
சிறுவர்களில் காணப்படும் பற்களின் எண்ணிக்கை?
20.
வளர்ந்த மனிதனில் காணப்படும் பற்களின் எண்ணிக்கை?
32.
வேட்டை பற்கள் இல்லாத விலங்கு?
யானை.
ஆரோக்கியமான மனிதன் இதயம் நிமிடத்திற்கு துடிப்பது?
72 முறை.
சமாதான பறவை?
வெண்புறா.
எருக்களுக்கும் சுவாசத்துக்கும் தேவையான வாயு?
ஆக்சிஜன்.
உலகில் மிகவும் மெதுவாக நகர்ந்து செல்லும் பிராணி?
நட்டே.
நண்டின் ரத்தத்தின் நிறம்?
மஞ்சள்.
இறாலின் ரத்தத்தின் நிறம்? கரப்பான்பூச்சியின் ரத்தத்தின் நிறம்?
வெள்ளை.
தாவரங்கள் இரவில் வெளிவிடும் வாயு?
காவியாசி.
நாம் சுவாசிக்கும் வாயு?
ஆக்சிஜன்.
நாம் சுவாசிக்கும் போது வெளிவிடும் வாயு?
காவியாசி.
மயிர்கொட்டியின் முதிர்ச்சி பருவம்?
அன்னூரி.
கரையானின் முதிர்ச்சி பருவம்? புல்லாங்குழலில் உள்ள மொத்த துளைகள்?
ஏழு.
வீணையில் உள்ள தந்திகளின் எண்ணிக்கை?
7.
நியூசிலாந்து நாட்டில் மட்டும் காணப்படும் பறவை?
கிவி.
பூமியை தோண்டி முட்டையிடும் பறவை? சிறகுகளுக்கு பதிலாக ரோமம் காணப்படும் பறவை? மனிதர்கள் சவாரி செய்ய உதவும் பறவை?
தீக்கோழி.
ஓட்டப்பந்தயத்துக்கு பயன்படும் பறவை?
தீக்கோழி.
யானையை அடக்குவதற்கு யானை பாம்பு வைத்திருக்கும் தடி?
அங்குசம்.
மெழுகை பெற உதவும் பூச்சி?
தேனி.
பாம்பாட்டி உதவும் இசைக்கருவி?
மாவுதி.
படைத்தான் உலக சாதனை பவிஸ், படைத்தான் உலக சாதனை பவிஸ். 3 வயது முத்தே முயற்சியின் வித்தே, 3 வயது முத்தே முயற்சியின் வித்தே, ஊரணி பெற்ற அறிவு சொத்தே, ஊரணி பெற்ற அறிவு சொத்தே, விளையும் பயிரை விந்தை காண வியக்குதடா உனது ஞாபக சக்தி திறன் கண்டு, விளையும் பயிராய் விந்தை காண வியக்குதடா உனது ஞாபக சக்தி திறன் கண்டு, சிந்தையெல்லாம் சிந்தையெல்லாம். தந்தையும் தாயும் தன் மகனென தலை நிமிர, தந்தையும் தாயும் தன் மகனென தலை நிமிர, தந்தாய் நீயும் தரமான மேடை, தந்தாய் நீயும் தரமான மேடை. பிரசாத் ரம்யாஞ்சலி பெற்ற பெரும்பேறே, பிரசாத் ரம்யாஞ்சலி பெற்ற பெரும் பேறே பவிஷ், பிரம்மனின் படைப்பில் நீயும் ஓர் அதிசயம், பிரம்மனின் படைப்பில் நீயும் ஓர் அதிசயம். தமிழறிவு தான் கொண்டு தரணியாள பிறந்தவனே, தன்னார்வம் நீ கொண்டு, தன்னார்வம் நீ கொண்டு தாய் தந்தை உனை துணை கொண்டு, தன்னார்வம் நீ கொண்டு தாய் தந்தை துணை கொண்டு படைத்தாய் சோழன் உலக சாதனை. பாராள பிறந்த பிஞ்சு ரதமே, பாராள பிறந்த பிஞ்சு ரதமே.
இலங்கையில் குறிப்பாக கிழக்கில் நடைபெறக்கூடிய அனைத்து உலக சாதனை நிகழ்வுகளும் சிறப்பாக ஒருங்கிணைத்து நடுவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி இவற்றை செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கை கிளையினுடைய துணை செயலாளர் உயர் திரு கதிரவன் இன்பராசா ஐயா மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய
உண்மையிலே இந்த குழந்தையின் செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுக்கு வியப்பாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், தகவல் தொழில்நுட்பத்தின் அபார வளர்ச்சியினால் உலகம் இன்று சுருங்கி ஒரு கைக்குள் வந்திருக்கின்றது. அந்த வளர்ச்சியின் ஒரு கட்டமாகத்தான் இவரது அந்த செயற்பாடுகளும் அந்த மூளையின் வினைத்திறனும் அமைந்திருக்குமா என்கின்ற ஒரு சந்தேகம் கூட எழுந்திருக்கின்றது. உண்மையிலே எல்லோரும் வியக்கத்தக்க அளவிலே இவரது அந்த 150 கேள்விகளை அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டு இருந்தார். உண்மையில் எங்களுக்கு கூட அவர் சொன்ன அந்த சொற்கள் நாங்கள் கற்கின்ற போது கற்கப்பட்ட அந்த கேள்விகளை மீட்டு பார்க்கக்கூடியதாக இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. உண்மையிலே இந்த பிள்ளைகளை, இவர் போன்ற பிள்ளைகளை பெற்ற குடும்பத்தினருக்கு இலக்கணமாக இருக்கின்ற இந்த சிறாரின் பெற்றோர்களே, நீங்கள் முன்மாதிரியானவர்கள். உங்களை போன்று ஏனைய பெற்றோர்களும் உங்களது பிள்ளைகளின் திறன்களை நீங்கள் இனங்கண்டு அவர்களை அந்த துறையில் உயர்ந்த அடைவு மட்டத்தை அடைவதற்கான வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் செயற்பாடுகளையும் நீங்கள் தட்டி கொடுத்து வளர்த்து செல்ல வேண்டும் என்பதுதான் நான் உங்களுக்கு விடுக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது.
பொது அறிவு கேள்விகளுக்கு பதில், அந்த கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு பதில் எங்களுடைய மேடையில் இருந்த அதிதிகளுக்கு எங்களுக்கே பலருக்கு தெரியாத பதில்கள் தான் இருந்தது. இன்று பல அதிதிகள் அனைவருக்குமாக பேச முடியாது, நான் எனக்காக பேசுகின்றேன். என்னை பொறுத்தளவிலே இன்று என்னுடைய பொது அறிவை இந்த கதிரவன் நிகழ்ச்சியினூடாக நான் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கு நாங்கள் நன்றி சகோதரர் தம்பி பவிஸ் அவர்களுக்கு அதற்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். உண்மையிலேயே ஒரு சாதனை என்றது நானும் இருந்து பார்த்தேன். நான் ஆரம்பத்திலே வரையும் பொழுது யோசித்தேன், நான் நிகழ்வு வரையும் பொழுது யோசித்தேன், என்ன 3 வயதில் இப்படி சொல்றது எங்கேயோ இது ஒரு கூடாமல் இருக்கும் போல தான் நான் வந்தேன். உண்மையிலேயே அப்படிதான் நான் நினைத்தேன். ஏனென்றால் 150 பொது அறிவு கேள்விகள், அத்தோடு 50 ஒத்தை சொற்கள், அதோடு சமஸ்கிருதம் வேறு. நான் இதுல எங்கேயோ ஒரு மாயம் ஒன்று இருக்கு, இவரால என்னதுக்கோ எங்களை கூப்பிட்டு இதுல எங்கேயோ ஒரு என்ன எங்களுடைய சோழன் அமைப்புன்னு சொல்லி அமைப்பு வச்சு எங்கேயோ இவரால ஒரு படம் ஒன்று ஓட்ட போறாருன்னு தான் வந்தேன்னா, நான் இங்க வந்து பார்த்தால் மிகவும் ஒரு திறமையான ஒரு சாதனை என்பதற்கு ஒரு உண்மையிலேயே ஒரு சாதனையை கண்ணால நேரடியாக பார்த்ததுக்கு ஒரு வாய்ப்புண்டை இந்த கதிரவன் கலைக்கழகம் எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறது.